வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கு கிடைச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் உங்க கயல்.
நான் உங்க ராமகிருஷ்ணா வந்திருக்கேன். இன்னைக்கு உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அன்னைக்கு எங்க பாப்பா பர்த்டேக்கு எல்லாரும் விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. என்னடா ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வந்திருக்காங்களே, ஏதாவது விஷயத்தோட தான் வந்திருப்பாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆமா வியூவர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க நேத்து வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல ரொம்ப விரும்பி கேட்டுக்கிட்டதால இன்னைக்கு நாங்க அவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்து சொல்ல வந்திருக்கோம். ஆமா வியூவர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ரமாதேவி சிஸ்டர், அவங்களோட கணவர் பேர் பாலமுருகன். இவங்க தான் இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு விஷ் பண்ணிருமா ராமகிருஷ்ணா?
சரி கையில, நீயே ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணு.
இன்றும் இந்த அன்பும் காதலும் தொடர என் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்று போல் என்றும் காதலும் மகிழ்ச்சியும் பொங்க இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
பேபி cartoon channel சார்பாக இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் ரமாதேவி சிஸ்டர் மற்றும் பாலமுருகன் பிரதர். இந்த ஸ்பெஷல் டேயை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், இன்னைக்கு வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல எல்லாரும் உங்களுக்கு திருமண நாள் வாழ்த்து சொல்லுங்க. உங்களோட பிளெஸிங்ஸும் உங்களுக்கு வேணும். அப்புறம் ராமகிருஷ்ணா, நம்ம கிளம்புமா?
ஆமா கையில, கிளம்ப வேண்டியதானே?
சரி ராமகிருஷ்ணா, அதுக்கு முன்னாடி நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு பெரிய thanks சொல்லிடுவோம்.
ஆ சொல்லு கையில.
வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ், உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் தேவை.
ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க, கமெண்ட்ஸ்ல போய் அவங்களுக்கு விஷ் பண்ணிருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும்.
வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
உனக்கு என்னாச்சு? நீ போலையாங்க?
நான் எப்படிடா உன்னை விட்டுட்டு போவேன்?
ஐயோ ராமா, அழுது ஒப்பாரி வைக்காத.
என் புள்ள நீ எப்படி இருப்ப? நீ இப்படி படுத்து கிடக்கிறது அம்மாவால பார்க்க முடியலடா.
எனக்கு ஒண்ணு இல்லம்மா, நீ இந்த கண்ணீரை வேஸ்ட் பண்ணாத. அவனை ஓரமா போய் உட்கார் போ.
சரி கதிர், ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்டு போறேன்.
என்ன கேட்க போற?
உனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னா அவளை கேட்க சொல்லட்டுமா?
பேசாம போமா.
நீ அவளை ஆசைப்பட்டிருக்க, ஆசைப்பட்டு இழுத்திருக்க, அதனாலதான் கதிர் கேட்கேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா.
அவ பேர் என்ன?
அவ பேர் தெரிஞ்சு என்ன பண்ண போற?
நீ இவ்வளவுக்குள்ள மறைக்கிறத பார்த்தா அவளை லவ் பண்றியா?
சும்மா போமா, நான்லாம் அவளை காதலிக்கலமா. ஆனா என்ன அழகா இருப்பா, குலாப் ஜாமுன் மாதிரியே இருப்பாமா.
அப்படின்னா எனக்கு அவளை பார்க்கணுமே.
நீ என் அம்மா, உன்கிட்ட ஒரு விஷயத்தை வெட்கத்தை விட்டு சொல்றேன்.
என்ன கதிர், அவளை கேட்கட்டுமா?
நான் சொல்றேன்னு தானே சொன்னேன், நீ எதுக்கு முந்துத?
சரிடா சொல்லு.
என்னால இதுக்கு மேல அடி வாங்க தெம்பு இல்லம்மா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கமா. அப்பா கிட்ட மட்டும் இந்த விஷயத்த சொல்லிடாத.
சரி சொல்லல.
அதுக்கு என் வாய் எப்படி போகுது?
பிறகு நீ என் சிங்கக்குட்டின்னு நினைச்சா இப்படி பயப்படுற?
பட்டவனுக்கு தாமா தெரியும். நீ உன் பாட்டுக்கு உஸ்பேத்தி விடுவ, ஆனா அடி வாங்குறது நான் இல்ல. நான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
என்ன கதிர் முடிவு எடுத்திருக்க?
யார் பேச்சையும் கேட்க கூடாது. யார் என்னை உசுப்பேத்தினாலும் அவங்க போக்குல நான் போக கூடாது. எனக்கா என்ன தோணுதோ அதை தான் நான் செய்வேன்.
அம்மா உன் நல்லதுக்கு தான் சொன்னேன்.
இவ்வளவு நேரம் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? பேசாம போ.
இல்ல கதிர், நீ அந்த பொண்ணு மேல ரொம்ப விருப்பப்பட்டுட்ட போல, அதனாலதான் மறக்க முடியாம இப்படி கிடக்க. அந்த பொண்ணு வேற பார்க்க குலாப் ஜாமுன் மாதிரி இருக்கும்னு சொன்னேன். அவளை எனக்கும் பார்க்கணும்னு தான் ஆசையா இருக்கு. அப்புறம் உன்னை அடிச்சிட்டான்னு வேற சொன்னேன். அதனால அவளை என்ன கதிர்?
நிறுத்து. இவ்வளவு நேரம் நான் என்ன உனக்கு படம் நடத்திட்டு இருந்தேனா? நான் என்ன சொன்னேன் உன்கிட்ட? என்னை உசுப்பேத்ததுன்னு தானே சொன்னேன். என்னை அடிச்சிட்டான்னு சொல்லியே, எந்த பொண்ணை கையை பிடிச்சு எடுத்தாலும் அவ அடிக்கதான் செய்வா. அதெல்லாம் நான் வாங்கிதான் ஆகணும். அந்த மாதிரி பொண்ணுங்க கைப்படுறதெல்லாம் எனக்கு ஒரு வரப்பிரசாதம் இல்லையா? எவ்வளவு அழகா இருந்துச்சு தெரியுமா?
சுத்தம். ஒரு பொண்ணு உன்னைய பளிர்னு நடிச்சிருக்கா, அதை நீ வாங்கிக்கிட்டு வரப்பிரசாதம் வேற சொல்ற.
அம்மா, அவ அடிக்கும்போது அவ கை சாஃப்டா இருந்துச்சுமா. ஒரு பூ வந்து உரசிட்டு போன மாதிரியே இருந்துச்சு. அதெல்லாம் எனக்கு வலிக்கல. இன்னொன்னு, அவ கையை வச்சுதான் அடிச்சிருக்கான்னு சந்தோஷப்பட்டுக்கிடணும். செருப்பை கழட்டிட்டு அடிக்காம இருந்தால அது வரைக்கும் சந்தோஷம்.
நல்லதுடா.
தேங்க்ஸ்மா. இதெல்லாம் அப்பா கிட்ட சொல்லிடாதேனே.
சரிடா, சொல்லல.
ஆத்தாள் மோனும் என்ன பேசிட்டு இருந்தீங்க? ஒண்ணு இல்லப்பா, டாக்டர் வாங்கிட்டு பேசணும்னு சொன்னானே, என்ன சொன்னா? கை பிராக்சர் ஆயிட்டு இன்னும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கான். எந்த பதினஞ்சு நாள் ரெஸ்ட் எடுக்கணுமா? ஆமா கதிர், டாக்டர் அப்படிதான் சொன்னான். அது எப்படிப்பா என்னால இருக்க முடியும்? ரெஸ்ட் எடுத்து தாண்டா ஆகணும். இனிமேலாம் வண்டி ஓட்டாத. என்னால அப்படி இருக்க முடியாதப்பா. சரி கதிர், அதுக்கு ஒரு வழி பண்ணலாம். என்ன பண்ண போற? ஒரு டிரைவரை பார்த்து வைக்க வேண்டியதான். டிரைவர்லாம் எனக்கு ஒத்து வராதப்பா. என்ன கதிர் செய்ய? ஒரு பதினஞ்சு நாளைக்கு எப்படியாவது சமாளிடா. சரி, முயற்சி பண்றேன்.
Excuse me sir.
என்னமா?
இவங்க உங்களுக்கு என்ன வேணும்?
ஏன் கேப்பாளா இருக்கும்? ஒருவேளை மாப்பிள்ளை கேட்டு வரப்போறாளோ என்னன்னு தெரியலையே, கேட்போம். எங்க பையன் தான்.
ஏன் கேக்குற? சீக்கிரமா அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போங்க.
அடி பாவி,
ஏன் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போகணும்? கோவப்படாதீங்க மேடம், உங்களுக்கு சரியாயிட்டுனா சீக்கிரமா கூட்டிட்டு போங்க. அதுதான் சொல்ல வந்தேன்.
டாக்டர் இருக்க சொல்லியிருக்கான், நீ என்ன சீக்கிரமா டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போன்னு சொல்ற? விடுப்பா, அவ்வளவு அப்படிதான். நீங்க போங்க சிஸ்டர்.
சரி சார். என்னடா பம்முற? அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா? நல்ல வெள்ளை வெள்ளையன்னு இருக்கானே.
சும்மா இருமா, பார்த்தவளெல்லாம் கேட்காத. நான் தான் கேட்கறோம்னா நீயும் என் கூட சேர்ந்துட்டு கேக்குற.
இல்ல, அந்த பொண்ணை நாங்க எதுவும் பேசிடக்கூடாதுன்னு நீ போ சொன்னியே, அதுக்கு தான் கேட்கறேன்.
அவ போலீஸ்காரன் பொண்ணுமா, அவன்கிட்ட எவன் அடி வாங்குவான், அதுக்கு தான் சொன்னேன்.
போலீஸ்காரன் பொண்ணா? அவ்வளவுதானே, கேட்டுருவோமா?
சும்மா இருமா, எவ்வளவு நாளும் கேட்டுருவோமா கேட்டுருவோமான்னு.
கல்யாணம் உனக்கு முடிக்கணும்லடா, நாளாயிட்டுல உனக்கு வேற வயசு போய்கிட்டே இருக்கு. அதுக்கு தான் கதிர் சொல்றேன்.
அம்மா சொல்றது சரிதானே கதிர்? என்னத்த சரியா சொல்றா? கல்யாணம் முடிக்கிறதுக்குலாம் பொண்ணு எப்படி இருக்கணும் தெரியுமா?
சொல்லு.
என் மைண்ட்ல எந்த மாதிரி ஒரு பொண்ணு வேணும்னு நான் யோசிச்சு வச்சிருக்கேன். நேரம் வரும்போது நானே சொல்றேன். அப்போ அந்த மாதிரி ஒரு பொண்ணை நீங்க பார்த்தா போதும். அது வரைக்கும் சத்தம் கட்டாம இருங்க. என்னைய கொஞ்சம் என்ஜாய் பண்ண விடுங்க.
இல்லடா, நான் எதுக்கு சொல்றேன்னா
என்ன இழுக்க?
சொல்றதை தான் கேளேன்.
சரி சொல்லி தொலை.
உனக்கு கல்யாணம் ஆகாம தானே நீ கண்டவளெல்லாம் பார்க்க கண்டவன்ட்டையும் அடி வாங்கிட்டு வரேன். அதான்
நான் தான் சொல்றேன்னு சொல்லிட்டோம்ல, போய் அவன் வேலையை பார்த்துக்கிட்டு. அது வரைக்கும் என்னைய கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடு.
நீ அடி வாங்குறது எங்களுக்கு தானடா கஷ்டமா இருக்கு, அதுக்கு தான் சொல்றோம்.
சரி, ரொம்ப கஷ்டப்படாத, எனக்கு ஒன்றும் வலிக்கல.
சரி கதிர், அப்ப நாங்க போயிட்டு வரோம், உடம்பு பாத்துக்க.
என்ன அம்மா நீ?
ஏன் இப்ப என்னாச்சு?
பிறகு நான் அடிபட்டு கிடக்கேன், என்னை பக்கத்துல இருந்து பார்க்கணும்னு உனக்கு தோணல? வீட்டுக்கு போறேங்க.
நீ நல்லா தானே இருக்கே? ஒருத்தி கம்ப்ளைண்ட் வேற சொல்லிட்டு போறா, என்ன செஞ்சா அவளே?
போன் நம்பர் கேட்டேன், அதுக்கு தான் அப்படி பேசுறா.
சரிடா, அப்போ நீ வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டுமா? நல்லா தானே இருக்க நீ? கையில தானே தொட்டில் போட்டிருக்கு, வீட்டுல வந்து கடை, நான் பாத்துக்கிட்டேன். அம்மைக்கு ஹாஸ்பிட்டல்லாம் வர முடியாது, எனக்கு ஹாஸ்பிட்டல் வாடையும் பிடிக்காது, அதுதான் சொல்லிட்டேன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம்.
சும்மா இரு, நான் ஒரு ரெண்டு நாளைக்கு இங்க இருந்துக்கிட்டேன். டாக்டர் தான் சொல்லியிருக்காங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு. பிறகு நீ அதுக்குள்ள கூட்டிட்டு போறேங்க.
நீ தானே வருத்தப்பட்ட நான் பக்கத்துல இருந்து பார்க்கலான்னு.
அதெல்லாம் நீ பக்கத்துல இருந்து பார்க்கலனாலும் இங்க நர்ஸ் எல்லாம் பாத்துப்பாங்க.
உனக்கு தான் அது போதுமே.
ஆமா ஆமா, நீ கிளம்பு. பணம் கட்டிட்டலாப்பா? அதெல்லாம் கட்டிட்டேன்டா. எப்போ டிஸ்சார்ஜ் ஆகணுமோ அப்போ நானே டிஸ்சார்ஜ் ஆகிக்கிறேன். பணம் மட்டும் கொண்டு வந்து கட்டிடு. சரி கதிர், இப்போ நீங்க ரெண்டு பேரும் கிளம்பலாம்.
சரி கதிர், உடம்பு பாத்துக்க.
சரிமா.
என்ன எல்லாரும் கிளம்பியாச்சா?
ஆமாம் மருமகனே.
ஸ்னேகா எங்க?
அவ மட்டும்தான் வரல, கிளம்பிட்டு இருக்கா, இப்போ வந்துருவா.
நேராயிட்டு எங்க அம்மா வேற ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க, அதுக்கு தான் கேட்டேன்.
நான் வந்துட்டேன் மாமா.
நீ தான் ஸ்னேகா லேட் பண்ணிருக்க.
சரி மாமா, அதான் வந்துட்டோம்ல. ராணி அண்ணி பத்மானிலாம் வந்துட்டாங்களா?
ம் எல்லாரும் வந்தாச்சு. சரி வாங்க போவோம்.
சரி மாமா. தம்பி வண்டியை கொஞ்சம் நிப்பாட்டுங்க தம்பி, அத்தா கிட்ட பேசிட்டு வரேன்.
சரிக்கா, சீக்கிரம் வந்துருங்கக்கா.
இன்னும் எப்போ வந்துடுறேன் தம்பி.
சரிக்கா. என்ன ராணி கிளம்பியாச்சா?
ஆமாங்க.
சரி ராணி, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிங்க, சாப்பாடு பண்ணி தான் வச்சிருக்கேன். நீங்க அத்தையை போட்டு தர சொல்லி சாப்பிடுங்க, சரியா?
நான் பாத்துக்கிறது ராணி, பிள்ளைகள் வர முன்னாடி வந்துருவியா?
அதெல்லாம் அதுக்குள்ள வந்துருவாங்க.
சரி ராணி.
அப்ப நான் போயிட்டு வரேங்க.
சரி ராணி.
இப்ப கிளம்பலாம் தம்பி.
சரிக்கா.
அம்மா அண்ணன் வந்துட்டான். எத்தனை மணிக்கு வர சொன்னா எத்தனை மணிக்கு வராவ பத்தியா?
சரிம்மா, இந்த நேரத்துல எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு? உன் மவனே அப்படித்தானே?
பொறுப்பு எடுத்து நடத்துறவன் பத்தியா, அதனாலதான் சீக்கிரம் வந்துட்டான். அப்பா இங்க இல்லாததுக்கு எல்லா வேலையும் நல்லா பாத்துருவோம் போலயே.
சரிம்மா, அதை பத்தி ஏன் பேசிக்கிட்டு? போய் வந்தவங்களை உபசரிமா.
வருவா வருவாவ.
போமா.
சரி போறேன். வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
ஆமாமா,
ஆமாத்தே.
இப்போ தான் நேரம் கிடைச்சுதாங்க வர்றதுக்கு.
எல்லாரும் கிளம்பி வர வேண்டாமாமா.
வேற யார் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் வந்த மாதிரிலாம் வந்திருக்கியே.
அப்படிலாம் சொல்லாதம்மா, நானும் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு காலையில தானமா வந்தேன்.
ஏன் ஒரு நாள் லீவ் போடக்கூடாதாங்க?
ஒரு நாள் முன்னாடியே லீவ் போட்டு வந்து நான் என்னம்மா பண்ண போறேன்?
இங்க ஒரு வேலையும் கிடையாதுன்னு நீ பாட்டுக்கு உன் சௌரியத்துக்கு வந்திருக்க.
இப்போ என்னம்மா ஆயிப்போச்சு? வந்தது இப்படி பேசிட்டு இருக்க?
எல்லா செலவும் நம்ம தாண்டா பண்ணணும். உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியுமா, அதான் நான் ஏற்கனவே மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டேனே, எல்லா ஏற்பாடும் பண்ணுங்க, நான் காசு தந்திருக்கேன்னு தானே சொன்னேன். அதான் எல்லாம் அவங்க பண்ணிருப்பாங்களே.
அப்போ நீ காசை கொடுத்துட்டு சும்மா வந்துட்டு போனா மட்டும் போதுமோ?
இப்ப என்னம்மா ஆயிப்போச்சு? மாப்பிள்ளை எல்லா வேலையும் பாத்துக்கிடுவேன்னு சொல்ல போய் தானே நான் நேற்று வேலைக்கு போயிட்டு இன்னைக்கு காலையில வந்த உடனே வந்திருக்கேன். வந்த உடனே வந்தாச்சு. இன்னும் என்னம்மா செய்யணும்? இன்னும் உள்ள வேலையை நான் பாத்துக்கிட்டேன்.
சரி சரி, வேலையை போய் பார்ப்போ.
சரிம்மா.
எனக்கு வளையல்லாம் வாங்கியாச்சா?
அது ஏம்மா உனக்கு தேவை?
ஏன் அத்தை, நான் கேட்க கூடாதா?
நீ கேட்டு என்ன செய்ய போற? உனக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்?
நீங்க சொல்றது எனக்கு புரியலையே அத்தை.
உனக்கு புரியலன்னா என்ன? உங்க அம்மைக்கு நல்லா புரிஞ்சிருக்குமே. வாங்க சம்மந்தி, எப்படி இருக்கீங்க? நான் உங்களை கவனிக்கவே இல்லை.
ஆமாம் சம்மந்தி.
சரி வந்துட்டியெல்லாம் வாங்க.
நீங்கள் போங்க, நாங்கள் வரோம்.
சரி சம்மந்தி.
நானும் வரேன் அத்தை. ஏதாவது வேலை இருந்தா நானும் பாப்போம்ல.
நீ எதுக்குமா? நான் கூப்பிடும்போது மட்டும் வந்தா போதும். அது வேற, உன்னைய வேலை பார்க்க வச்சுட்டு என் மாவன்ட்ட என்னால் பேச்சு கேட்க முடியாதுமா. இன்னொன்று நீயும் நல்லா உளுந்து உளுந்து வேலை பார்ப்ப. நாத்தனாருக்கு வளகாப்புன்ன உடனே எல்லாம் எடுத்து கட்டிக்கிட்டு நீயே வேலை பார்ப்ப. அதனால தான் சீக்கிரமாவே வந்திருக்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இங்கே நின்று வேலையெல்லாம் நாங்களே பார்த்துக்கிட்டோம்.
இல்ல, நான் அண்ணி பக்கத்துலயாவது வந்து நிப்போம்ல.
நீ எதுக்கு அங்க?
எதுக்குங்கன்னா எங்களுக்கு புரியல, என்ன சொல்ல வரீங்க?
பிறகு இவளுக்கு என்ன தெரியும்? இவ அங்க வந்து என்ன செய்வா? இன்னொன்னு இவளுக்கு அங்க நிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு?
என்ன தகுதி வேணும்?
இன்னுமா பெரிய பொண்ணு உனக்கு புரியல?
என்னக்கா சொல்லுதாவ?
உங்க ரெண்டு பேருக்கும் பிள்ளை குட்டி இல்லைன்னு சொல்லுதாவ. அதான் நீங்க அங்க போய் நிக்கிறதுக்கு தகுதி இல்லையா? அதத்தான் சொல்ல வராவ. அப்படித்தானம்மா? அந்த அர்த்தத்துல தானே பேசுனீங்க?
ஆமா, அந்த அர்த்தத்துல தான் பேசினேன். உனக்கு புரிஞ்சுக்கிட்டு, ஆனா இவளுக்கு புரியலையே.
அதானம்மா, நான் பிள்ளை பெத்தவா, அதனால எனக்கு புரிஞ்சுட்டு. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிப்போச்சு. அதான் பிள்ளை இல்லையேன்னு குத்தி காட்டுதியே. உங்க பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சு ஏழு மாசம் தான் ஆச்சு. இன்னும் ஏழாவது மாசம் வளகாப்பு நடத்துறியே.
என்ன பேசுத?
அக்கா சரியா தானே சொல்றாங்க? உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆச்சு தானே? இப்போதானே அவ குழந்தை உண்டாயிருக்கா. அப்போ உங்களுக்கு எங்க வீட்டு பிள்ளைகளை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ரெண்டு வருஷம் தானே ஆச்சு. பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாசம் தான் ஆகுது. அதுக்குள்ள எந்த செய்தியும் வரலன்னு எதிர்பார்க்கலோ? என்னம்மா எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கே வந்துட்டு எங்களே அவமானப்படுத்துறியே? நீங்க தானே எங்களை கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துறீங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் பிள்ளை இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமே, பிறகு ஏன் கூப்பிட்டியே?
பிள்ளைகள் பெத்தவியலை மட்டும் வர சொல்ல வேண்டியதானே? அவங்க அப்பா இங்க இல்லாத இடத்து அவங்க பையன் தான் எல்லாத்தையும் செய்யணும், நாத்து வீட்டுல தான் எல்லாமே எடுத்து செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். அப்போ உங்க பையனை மட்டும் வர சொல்லியிருக்க வேண்டியதானே? நாத்து தேவையில்ல, ஏன்னா நாத்துக்கு பிள்ளை இல்லை. அதனால நீங்க யாரையுமே கூப்பிட்டுருக்க வேண்டாம், உங்க பிள்ளைய மட்டும் கூப்பிட்டு இருந்தா போதும்.
என்னம்மா நான் சொல்றேன், இவளே கம்முன்னு இருக்கா, நீ ஏன் வாய் பேசுற? கூட ஒட்டிக்கிட்டு வந்தவா?
என்ன ஒட்டிக்கிட்டு வந்தவான்னு சொல்லியே? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாதோ? அவ என் நாத்தனாரு, நான் அவளுக்கு அண்ணி. நீங்க என் நாத்தனார பேசுவியே நாங்க கேட்டுட்டு இருக்கணுமோ? இல்ல நீங்க என்ன பேசணும்னு நாங்க கேட்டுட்டு இருப்போம்னு நினைச்சியலா? அப்படி எத்தனை வருஷம் ஆயிட்டுன்னு அவளுக்கு பிள்ளை இல்லைன்னு குறை பேசியே? கொஞ்சம் பெரிய மனுஷி மாதிரி நடந்துக்கங்க.
என்னாச்சு ஸ்னேகா, மூஞ்சியே வாடி போயிருக்கு?
ஒண்ணு இல்ல மாமா, கண்ணுல தூசி விழுந்துட்டா அதான் மாமா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு.
சரி ஸ்னேகா, முகத்தை கழுவிட்டு வாப்போம்.
ஆ சரி மாமா.
நீங்க ஏன் இங்க நின்னுட்டு இருக்கீங்க? தங்கச்சி கூட போய் நின்னுங்க, அங்க வரவங்கள கவனிங்க.
சரிடா.
சரிக்கா, கொஞ்சம் நின்னுங்கண்ணே, நான் ஸ்னேகாவுக்கு முகத்தை கழுவி கூட்டிட்டு வரேன்.
சரி தம்பி.
வா ஸ்னேகா.
சரி மாமா.
என்னத்த அவங்க இவ்வளவு பேசுறாங்க, நீங்க அமைதியாவே நிக்கிறீங்க?
நான் என்னம்மா பேச முடியும்?
என்னத்த சொல்றீங்க? உங்க பொண்ணுக்காக நீங்க தானே பேசணும்.
நான் பேசினா பிரச்சனை ஆயிரும், அதனால வேண்டாமா.
அத்தை சொல்றது சரிதான் பெரிய பொண்ணு. இன்னைக்கு அவங்கள அப்படி பேசிட்டாங்கன்னா பிற முகத்தை பார்க்க முடியுமா பெரிய பொண்ணு? அதனாலதான் அத்தை அமைதியா நிக்கிறாங்க. அதனாலதான் அவங்களுக்கு பதிலாக நான் பேசினேன். நான் பேசலாம், ஆனா அவங்க பேசக்கூடாது. ஏன்னா அவங்க பொண்ணு கட்டி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உனக்கு தெரியுமான்னு தெரியல, அதனாலதான் நான் உன்கிட்ட சொல்றேன்.
பொண்ணை கட்டி கொடுத்தாச்சுன்னா வாயை முடிக்கிட்டு தான் இருக்கணும். அவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட வேண்டியதான். பொண்ணை பற்றி அவங்களோட நிலைமை இப்படி தான்.
இவ்வளவு விஷயம் இருக்கா? நான் கூட நீங்க ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கீங்கன்னு நினைச்சேன். எனக்கு செமையா கோவம் வந்துச்சு.
நான் இல்லாட்டாலும் இந்த இடத்துல அமைதியாக தான் நீ இருக்கணும்.
சரி அத்தை, இனிமே நான் பாத்துக்கிடுதேன்.
சரிம்மா, மருமகனுக்கு மதிப்பு கொடுத்து இங்கே வந்திருக்கோம், அதை சந்தோஷமா நின்றுட்டு போயிரும்.
அது அவங்க நடந்துக்கிறத பொறுத்து இருக்கத்த.
பொறுமையா இருப்போம்மா.
சரி அத்தை, முயற்சி பண்றோம்.
மருமகனுக்காக.
சரி அத்தை, பொறுமையாவே இருக்கும்.
தம்பி வந்துட்டாவ, போலாம் தம்பி.
போமாக்கா நம்ம வா ஸ்னேகா.
சரி மாமா.
வாங்கம்மா, வந்து வளையல் போடுங்க வாங்க.
முதல்ல நீ போ ஸ்னேகா.
சரி மாமா.
வாங்க நீ
ஆமா அண்ணி.
வளையல் போட்டு விடுங்க.
ஆ சரி அண்ணி.
நீ ஏம்மா வந்த?
வளையல் போடதான்.
நீ எல்லாம் முன்னாடி வரக்கூடாதுமா. ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க? அவங்க என்னோட அண்ணி. நீ சொல்றது சரிதாம்மா, ஆனா அவளுக்கே தெரிஞ்சிருக்க வேண்டாமா அவ முன்னாடி வரக்கூடாதுன்னு? பிறகு வளையல் போடுவாங்கன்னு யார் கூப்பிட்டீங்க? அவங்க ரெண்டு பேரை தான். ஓ, அந்த அக்காங்களையா? ஆமாமா. உனக்கே நாலு வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறக்க போகுது. இப்போ இவ முன்னாடி வந்து வளையல் போடுறது சரியா இருக்காதுமா, அதுக்கு தான் சொன்னேன். ஓ அப்படியா? அப்போ அண்ணி நீங்க?
நான் கீழே போறேன் அண்ணி.
சரி அண்ணி, இதைத்தான் நான் முன்னாடியே அவட்ட சொன்னேன். அவ கேட்காம மேடைக்கு வந்துட்டாலே. சரிம்மா பரவாயில்ல, நீங்க வாங்கக்கா.
நீங்க போங்கக்கா, போய் வளையல் போட்டு விடுங்க.
என்ன தம்பி பேசுறிய? நாத்து போடாத வளையல நாங்க போடணுமோ? நாங்க யாருக்காக வந்தோம் நீங்க நினைச்சீங்க? நாங்க நாத்து கூப்பிட்டங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நாங்க இங்க வந்து நிக்கிறோம். அவளையே வளையல் போட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அப்ப நாங்க மட்டும் எதுக்கு போடணும்? யாரெல்லாம் எங்க பிள்ளை பெற்றிருக்காங்களோ அவங்கள மட்டும் கூப்பிட்டு வளையல் போட சொல்லுங்க.
என்னம்மா பேசுற நீ?
பிறகு நீங்க என்ன பேசுறிய?
எந்த இடத்துல நின்னுக்கிட்டு எப்படி பேசுறிய? பிறகு அவ வந்து வளையல் போட வரா, பிள்ளை இல்லாதவா? நான் உங்க ரெண்டு பேரும் தானே கூப்பிட்டேன். என்னம்மா பேசுறிய? அவ அவளோட மைனி, அவ வளையல் போடாம கூட வந்த நாங்க வளையல் போடணுமா அவளுக்கு? நான் தான் பிள்ளை பெக்காதவ மலடின்னு தானே சொல்லுதேன், அதனால தான் அவளை வளையல் போட வேண்டானே.
என்னத்த பேசுறீங்க? எங்க நின்னுக்கிட்டு எந்த மாதிரி பேசுறீங்க? என் பொண்டாட்டியை ஏன் அப்படி சொல்றீங்க?
உண்மையை தானே பேசுறாவ.
என்ன உண்மையை பேசுறாவ?
பிள்ளை இல்லாதவளை என்னன்னு சொல்லுவாவ? மலடின்னு தானே சொல்லுவாவே, அதைத்தான் அவிய சொல்லுதாவே.
ஓ, அப்ப எல்லாரும் நீங்க எல்லாம் பேசி வச்சுதான் இருக்கியே. என் பொண்டாட்டி மேல வந்து வளையல் போட விடக்கூடாதுன்னு நீங்க எல்லாம் பேசி வச்சுதான் இருக்கியே, அப்படிதானே?
நாங்க ஒண்ணும் பேசி வச்சு இல்ல, உன் பொண்டாட்டிக்கு அது தெரிய வேண்டாமாங்க? இல்லைன்னா அவங்க அம்மா வந்து சொல்லியிருக்கணும்.
அப்ப நீங்க கூப்பிட்டு கூடாது தானே? ஏன் கூப்பிட்டியே? அவளுக்கு பிள்ளை இல்லைன்னு உங்களுக்கு தெரியும்ல, பிறகு ஏன் கூப்பிட்டியே? அப்ப அவமானப்படுத்தணும் தான் கூப்பிட்டியலோ? மேடைக்கு வந்தவள அவமானப்படுத்தி அனுப்புதி என்ன? அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு உங்களுக்கு தெரியாதா?
நான் ஒன்னும் அவளை அவமானப்படுத்தணும்னு கூப்பிடல, அவளுக்கே தெரிஞ்சு அவ வராம இருந்திருக்கணும்.
எங்க வராம இருந்திருக்கணும்னு சொல்றியே? மேடைக்கு வராம இருந்திருக்கணும்னு சொல்றீங்களா? இல்ல வீட்டுல இருந்தே நாங்க வராம இருந்திருக்கணும்னு சொல்றீங்களா? என்ன சொல்ல வாரிய?
இப்ப என்னடா பிரச்சனை உனக்கு?
உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவ வந்து வளையல் போடுறதுல
அவ மலடி, அவ போடக்கூடாது. நாங்களே இப்போ தான் முத முதல்ல வாரிசு வரப்போகுதுன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். அதை கெடுக்கிற மாதிரி இவ வந்து வளையல் போடுவாளோ? ஒரு மலடி வளையல் போடுறதெல்லாம் நாங்க அனுமதிக்க மாட்டோம்.
வார்த்தை அளந்து பேசுங்க.
என்ன தம்பி வார்த்தை அளந்து பேசணும்னு சொல்றீங்க? உண்மையை தானே சொன்னேன். அதை கேட்டுட்டு உங்க அத்தையே சும்மா தான் நிக்காவ, நீங்க என்ன பேசுறீங்க? அவியலுக்கு தெரியுது பிள்ளை மலடி தான் அப்படின்னு, அதனாலதான் அவிய ஒண்ணும் சொல்லாம நிக்காவ.
அவிய ஏன் என்ன பேச போறவன்? அவங்க பொண்ணு எனக்கு கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லா பொறுப்பும் என்னோட தானே? அப்ப நான் தானே கேட்பேன். அவிய அமைதியா தான் இருப்பாவ. உங்களை மாதிரி அநாகரிகம் கெட்டவங்க கிடையாது அவங்க. எந்த நேரத்துல எந்த மாதிரி பேசணும்னு தெரியாம பேசிட்டு இருக்கீங்களா நீங்க? அதுவும் எந்த இடத்துல நின்னு பேசிட்டு இருக்கிய நீங்க? இப்படி எல்லாம் பேசுவியா? அவளுக்கு கேட்க யாரும் இல்லைன்னு நினைச்சீங்களோ? அவ புருஷன் நான் இருக்கேன்.
என்னல பேசுத?
ஏன் உங்க சம்மந்தியை நான் அவமானப்படுத்தலன்னு நினைக்கீங்களோ? அப்ப என் பொண்டாட்டி அவமானப்படுத்தலாம்.
பதிலுக்கு பதில் அப்ப பேசுவியோ நீ? அவங்க பெரிய ஆளு, கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம பேசுற. உன் தங்கச்சி கட்டி கொடுத்துருக்கோம்னு கொஞ்சமாவது உனக்கு என்ன இருக்கா?
இருக்கு. ஏன் அந்த எண்ணம் இல்ல? அதனால தானே இந்த ஃபங்க்ஷனை எடுத்து செஞ்சுட்டு இருக்கேன். அதுக்காக என் பொண்டாட்டி அவமானப்படுத்துவா நான் கேட்டுட்டு இருக்கணுமாங்க? என் பொண்டாட்டி நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, நான் கேட்க மாட்டேன்னு நினைச்சிட்டீங்களோ நீங்க?
இப்போ அவங்க என்ன தப்பா சொல்லிட்டாங்க நீ இப்படி குதிச்சுட்டு கிடக்க?
கல்யாணம் முடிஞ்சு என்ன பத்து வருஷமா ஆச்சு? பிள்ளை இல்ல பிள்ளை இல்லைன்னு கேட்டுட்டு இருக்கியே. ஒன்றரை வருஷம் தானே ஆச்சு. தங்கச்சியே நாலு வருஷம் கழிச்சு தானே பிள்ளை உண்டாயிருக்கா? எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒன்றரை வருஷம் தானே ஆச்சு. அதுக்குள்ள பிள்ளை பிறக்காதுன்னு நினைச்சிட்டீங்களோ? மலடின்னு சொல்றீங்க. அவ மனசு என்ன பாடுபடுன்னு உங்களுக்கு தெரியலையாமா? அவ ஏன் பொண்டாட்டிமா? அவ அழுகிறது என்னால தாங்கிக்கிட முடியல. தங்கச்சியே எத்தனை பேர் பேசியிருப்பாங்க, நான் கேட்கங்களே இவங்க எத்தனை கேள்வி கேட்டிருப்பாங்க. எனக்கு என்ன எதுவும் தெரியாதுன்னு நினைச்சீங்களா? இன்னைக்கு என் பொண்டாட்டி எந்த மாதிரி கேக்குறீங்கன்னா என் தங்கச்சியை வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு என்ன மாதிரி கேள்வி கேட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா என்ன?
என்னென்ன பேசுற? நாங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டு தான் இருந்தோம், நாலு வருஷம் கழிச்சு தான் குழந்தை பெற்றுக்கணும்னு.
அந்த பிளான் தான் நாங்களும் போட்டிருக்கோம். நீங்க பிளான் போடும்போது நாங்க பிளான் போட மாட்டோமாமா? ஆனா நல்ல தங்கச்சி நீ எனக்கு. ஏன் அப்படி சொல்றேன் தெரியுமா? என் பொண்டாட்டி வளையல் போடுறதுக்காக மேல வந்தா. உங்க அத்தை அந்த மாதிரி பேசுதாவ, நீ ஏன்னு கேட்ட. ஆனா காரணம் தெரிஞ்சதும் நீ என்ன சொன்ன? அண்ணி நீங்க அப்படின்னு கீழே தானே போய் சொன்ன. நீ என்ன சொல்லிருக்கணும் அந்த இடத்துல? நீங்க சும்மா இருங்க அத்தை, எங்க அண்ணி வளையல் போடட்டும் அப்படின்னு நீ சொல்லிருக்கணுமா வேண்டாமா? அப்படி சொல்லியிருந்தா நீ என் தங்கச்சி ஒன்னு சொல்லி என்ன குத்தம்? நம்ம அம்மையே கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசுறவ, பிறகு நீ அவங்க புள்ள, நீ அப்படித்தானே பேசுவ?
நான் என்ன செய்ய முடியும் பெரியவங்க பேசும்போது? இன்னொன்னு அவங்க பேசுறது எனக்கு நியாயமா தான் தோணுச்சு.
நியாயமா தோணுச்சோ? இனிமே சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லம்மா. நீங்க இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியா நடத்துங்க, நான் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு கிளம்புறேன்.
இல்ல என்ன போறாங்க, நில்லு.
இன்னும் என்ன உங்களுக்கு பேசணும்? ஓ, எனக்கு இப்பதான் புரிஞ்சுது. காசு தானே, வீட்டுல போய் அனுப்பி வைக்கேன். மாப்பிள்ள, இதுக்கெல்லாம் எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லுங்க, நான் அனுப்பி வைக்கேன். வாங்க மச்சான் கிளம்புவோம். அத்தை வாங்க, அக்கா கிளம்புங்க.
சரி தம்பி.
அல்லாத ஸ்னேகா, நான் இருக்கும்போது நீ அழுற. வா ஸ்னேகா கிளம்புவோம்.
சரி மாமா.
என்ன ராணி அதுக்குள்ள வந்துட்டேன்?
அதை ஏன் கேக்கியே?
என்னாச்சு, சாப்பிட்டியல என்ன?
சாப்பாடா? அவ்வளோலே அவமானப்படுத்துறதுக்குன்னு கூப்பிட்டுருக்காளுவே, சாப்பாடை பத்தி பேசியே.
என்ன ராணி சொல்ற? யார அவமானப்படுத்த?
உங்க தங்கச்சியை தான்.
என்ன சொல்ற? என்ன சொன்னாவ?
சினேகாவும் வளையல் போட விட மாட்டேன்ட்டாவ. ஏன்னு கேட்டா பிள்ளை இல்லையா மலடிங்கவ.
என்ன இப்படி எல்லாம் பேசினாவளா? இப்பதானே கல்யாணம் முடிச்சது, அதுக்குள்ள பிள்ளை இல்லைன்னு சொல்றாவளாங்க?
அதான் சொல்லி நாங்க சண்டை போட்டு வந்திருக்கோம். மேடைக்கு வாங்கன்னு கூப்பிட்டாவ. அப்பதான் நாத்து போனான். உடனே நீ ஏன் வர, நீனும் இங்க வரக்கூடாது
அப்படின்னு யார் சொன்னா?
பிரசன்ன தம்பியோட தங்கச்சி மாமியாரு.
அவளுக்கு எவ்வளவு தைரியம்! மாப்பிள்ளையோட தங்கச்சி என்ன சொன்னா?
அவளும் அத்தை சொன்ன உடனே கீழே போங்கங்க, வேற யார் குட்டின்னு கேட்டாவா. என்னையும் பத்மாவையும் மட்டும் தான் கூப்பிட்டாலும் நாங்க ரெண்டு பேரும் போய் வளையல் போடணுமா? நாங்களே அவ கூப்பிட்டங்கிற மரியாதைக்காக தான் போனோம். கூட வந்த நாங்க போடணுமா, அவ போடக்கூடாதான்?
மாப்பிள்ளை இல்லையாங்க?
தம்பி தான் பேர பேசினாவ, எப்படி என் பொண்டாட்டி எப்படி பேசலாம் அப்படின்னு. அவ தான் அந்த கத்து கத்துறான்னா தம்பியோட அம்மையும் அதே மாதிரி தான் பேசுதா. இங்க இருந்து போன உடனே உரண்டு இழுக்கா. நானும் பத்மாவும் விட்டு வைக்கல.
சரி ராணி, சித்தி என்ன சொன்னாவ?
அவைய தான் வாயே திறக்கலையே.
புரியுது ராணி, பொண்ணு கட்டி கொடுத்த உடனே வாயை திறக்காம இருந்திருப்பாவளா இருக்கும்.
அதத்தான் சொன்னாவ, எங்களையும் பேசக்கூடாதுன்னு தான் சொன்னாவ. ஆனா அவைய பேசுனதுக்கு இன்னும் நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்காம வந்துட்டோமே வாதிப்பா இருக்கு எங்களுக்கு.
சரி ராணி, அமைதியா இரு. எல்லாரும் வந்தாச்சா?
அதெல்லாம் உடனே தம்பி கூட்டிட்டு வந்துட்டாவ எல்லாரையும். என் பொண்டாட்டிக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் இங்க நிக்க மாட்டேன்னு கிளம்பி வந்துட்டாவ. நாங்களும் எல்லாரும் வந்துட்டோம்.
சரி ராணி, சாப்பிடு, கடைக்கு கிளம்புறேன்.
சரிங்க. அத்தை சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா. சரி அத்தை. இன்னும் நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்காம வந்துட்டீங்களாங்க? அதனத்தை வாதிப்பா இருக்கு. சரி ராணி, நம்ம வீட்லயும் நல்லது நடக்காம போயிரும். சினேகாவுக்கும் வளகாப்பு நடத்துவோம், அப்போ வருவாவில்ல, நம்ம பார்த்துக்கிடுவோம் இவளை. ஆமாத்தே, அதை மனசுல வச்சுட்டு தான் நாங்கள் வந்தோம். இங்க வந்த இடத்துல அவளோட மூக்கு அர்க்கமும் மட்டும் விடக்கூடாது. நாக்கு பிடிக்கிற அளவுக்கு நாலு வார்த்தை கேட்கணும், அதைத்தான் செய்யணும். சரி அத்தை.
ஸ்னேகா, இன்னும் ஏன் அழுற? அதான் வீட்டுக்கு வந்தாச்சே, வேற என்ன?
இல்ல மாமா, அவங்க சொல்றது சரிதானே. எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நான் ஏன் வளையல் போடணும்னு போனேன்?
நான் தானே ஸ்னேகா உன்னை போக சொன்னேன்.
நீங்க சொன்னாலும் நான் போயிருக்க கூடாது மாமா.
என்ன ஸ்னேகா பேசுற? அவங்க தான் அப்படி சொல்றாங்கன்னா நீயும் உன்னை அப்படி சொல்லலாமா? நான் என்னைக்கு அப்படி நினைச்சிருக்கேனா?
நீங்க நினைக்கலதான் மாமா, ஆனா உண்மை அதானே.
எத்தனை வருஷம் ஆயிப்போச்சுன்னு நீ உண்மை அதுதான் சொல்ற?
அவங்க சொன்னதை வச்சு சொன்னேன் மாமா.
அவங்களுக்கு என்ன தெரியும்? கடவுள் தரும்போது தானே ஸ்னேகா நம்ம வாங்கிக்கிட முடியும். நம்ம என்ன செய்ய முடியும் அதுக்காக?
சரி மாமா.
அல்லாதா போம்.
சரி மாமா, நான் அழல.
எங்க அம்மா நம்ம அங்க போனது இதுதானே பேசணும் உங்ககிட்ட, நான் இல்லாத போது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா.
சும்மா பொய் சொல்லாத ஸ்னேகா. அவங்க பேசணும் தானே நீ அழுத, அதானே உன் மூஞ்சி வாடி போயிருந்துச்சு, நீ கண்ணுல தூசி விழுந்துருச்சுன்னு என்கிட்ட பொய் சொன்னீங்க. அப்பவுமே நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சரியா சொன்னீங்கண்ணே.
எனக்கு தெரியுமா, அதனாலதான் அப்போ நான் வந்தேன். சரி ஒரு வழியா எப்படியாவது ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்துடலாமேன்னு பார்த்தா ஓவரா தான் பேசுதாவே.
அதான் வச்சு விளாசிட்டீங்களே.
பெரியவங்களா இருக்காங்க, இன்னும் நீ என் தங்கச்சி வேற கட்டி கொடுத்துருக்கானேன்னு அமைதியா வந்திருக்கேன். இந்த வார்த்தையை வேற யாராவது சொல்லியிருந்தா பொம்பளைனே பார்க்க மாட்டேன், அடிச்சிருந்திருப்பேன்.
சரி மாமா, கோவப்படாதீங்க.
சரி ஸ்னேகா, கோவப்படல. அத்தை மச்சான். என்ன மாப்பிள? எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. என்ன மாப்பிள நீங்க மன்னிப்பு கேக்குறீங்க? நானே கூட்டிட்டு போய் அவமானப்படுத்துன மாதிரி ஆயிப்போச்சு. அதுக்குதான் மச்சான் என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மருமகனே, சும்மா இருங்க. நாங்கள் ஒன்றும் நினைக்கல.
சரி அத்தை.